இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மதியானத்திலிருந்து வந்த முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து ஏமன்ல இருந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை வந்து அமெரிக்காவுக்கு இப்போது கொடுத்திருக்காங்க. மறுபக்கம் துருக்கியிலிருந்தும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இன்னும் சில தகவல்கள் வந்திருக்கு, எல்லாமே ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தா, முதல்ல நம்ம வெஸ்ட் பேங்க்ல பார்த்தலாம். வெஸ்ட் பேங்க்ல ஹெப்ரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முகாம் இருக்கு. அந்த முகாமை சுத்தி வந்து பார்த்தா ஒரு மைதானம் இருக்கும். அந்த மைதானத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த முகாம்ல இருக்கக்கூடிய நூத்துக்கணக்கான ஆண்களை எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. அடைச்சி வச்சு நேத்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. அதை வந்து காப்பாத்துறதுக்காக அங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் வந்து தொடர்ந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்ப கூட வந்து அந்த முகாமுக்குள்ள அந்த மைதானத்துக்குள்ள அவங்களால நுழையவே முடியல. அந்த அளவுக்கு வந்து நேற்று இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த முகாமையும் அந்த மைதானத்தையும் சுற்றி வளைச்சிருந்தாங்க. வெளியிருந்து போராடக்கூடிய அந்த போராளிகளை தாக்குறதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்புடைய போலீஸே வந்து நேற்று தாக்குதல் பண்ணியிருக்குது. பார்க்க போனா இது வந்து சகோதர படுகொலையாக இருக்கு. திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஃபத்தாஹ் அமைப்பு வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளே தாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த முகாமுடைய மக்களை காப்பாத்துறதுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டியதை கிளர்ச்சியாளர்கள் செய்யறாங்க. ஆனா அந்த போராளிகள் என்ன செய்யறாங்களோ அதை கூட புரிஞ்சுக்காம இவங்களே வந்து ஃபத்தாஹ் அமைப்பே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் தொடர்ந்து வெஸ்ட் பேங்க்லயும் அத்துமீறிட்டு இருக்காங்க. பள்ளிவாசல்களை எரிக்கிறது, பள்ளிக்கூடத்தை வந்து அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்போ முகாம்கள்லயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்று அத்துமீறின காரியத்தை பண்ணி நூத்துக்கணக்கான பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது நேற்று வெஸ்ட் பேங்க்ல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஏமன்ல பார்த்துட்டோம்னா, ஏமன்ல நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம்ல, அவர்களுடைய எஃப் எயிட்டீன் போர் விமானத்தவே வந்து ஏமன்ல இருந்து தாக்கியிருந்தாங்கன்ட்டு. இதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இருந்ததுல வந்து பார்க்கும்போது இவர்களுடைய ஆப்ரஹாம் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல், ஐசன் ஓவர் போர்க்கப்பல்லாம் ரெண்டுமே பின்வாங்கிருச்சு. மிச்சம் இருக்கிறது இப்போ ஒரே ஒரு போர்க்கப்பல் தான் இருந்துட்டு இருக்கு. அதையும் நாங்க பின்வாங்க வைப்போம். நீங்க தொடர்ந்து எங்களை கோபம் மூட்டக்கூடிய காரியத்தையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த கப்பலையே மூழ்கடிக்கக்கூடிய இந்த போர்க்கப்பல், அது மேல இருக்கக்கூடிய விமானங்கள் அனைத்தையுமே மூழ்கடிக்கக்கூடிய ஆயுதம் கூட எங்கள் இருக்கு. அதை நாங்க பயன்படுத்த வேண்டிய நிலைமை வந்துரும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது வந்து இதுவரையும் அமெரிக்காவுடைய கப்பலையெல்லாம் யாராலையும் மூழ்கடிக்க முடியாது, அந்த கப்பல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஏமன்ல என்ன சொல்றாங்கன்னா, அதை மூழ்கடிக்கக்கூடிய ஆயுதங்கள் கூட எங்களிடத்துல இருக்குது, நாங்க வந்து அதை இப்போதைக்கு செய்ய வேணாம்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க தொடர்ந்து எங்களை வந்து கோபம் மூட்டினா இந்த வேலையை செய்வோம் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் வந்து இவங்க இது வந்து இது இல்லாம அவங்க இதுவரையும் மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. பல கப்பல்கள், ஒரு ஐந்து ஆறு கப்பல்கள் முழுமையாக தீப்பிடிச்சு மூழ்கின காட்சிகள்லாம் ஏற்கனவே வந்துருந்துச்சு. அதெல்லாம் வந்து எண்ணெய் கப்பல்கள். இது வந்து பார்க்கும்போது போர்க்கப்பலை பத்தி இவங்க பேசியிருக்காங்க. இத்தனை நாளா வந்து அமெரிக்காவுடைய கப்பலை யாரும் அடிக்காமல் இருக்கிற காரணமே என்னன்னா, அதை அடிச்சுட்டா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து இனப்படுகொலையில ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. அவங்க கப்பலையோ அவங்களுடைய மெர்கவாக்களையோ இல்ல அவங்களுடைய தாட் சிஸ்டமோ அடிக்கவே முடியாதுன்னுலாம் கிடையாது. இந்த போர்ல பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள மெர்கவாவும் சரி, அமெரிக்காவுடைய தாட் சிஸ்டமும் சரி, அது இல்லாம கப்பலும் சரி, போர்க்கப்பலும் தொடர்ந்து அடி வாங்கி கொண்டுதான் இருக்குது. ஆனா எல்லாரும் இதுவரை பயந்தது என்னன்னா, அடிச்சா திருப்பி இவங்க அடிப்பாங்க, அது வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் அடிக்காம பேசாம போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை ஏமன்ல இருக்கவங்க அடிக்கிறது மட்டும் இல்ல, அழிக்க கூட எங்களால முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. அப்படியே மறுபக்கம் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, இன்னைக்கு முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு மினிஸ்டராக வந்த அந்த இஸ்ரேலி காட்ஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி நாங்க இஸ்மாயில் ஹனியாவை வந்து எலிமினேட் பண்ணமோ ஈரான்ல வச்சு, அதே மாதிரி நாங்க என்ன பண்ண போறோம், ஏமன்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் நாங்க எலிமினேட் பண்ண போறோம், அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க நீங்க நாங்க என்ன பண்ணோம்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி வெளி வந்திருக்குது. அதை பார்த்துட்டு இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான் தரப்புல இருந்து நாங்க சொன்னப்பெல்லாம் நீங்க வந்து நாங்க இஸ்மாயில் ஹனியாவை ஒண்ணுமே பண்ணல, எங்க மேல பழிய போடாதீங்க, அதை காரணமா வச்சு எங்களை அடிக்காதீங்க எல்லாம் பேசிச்சே இப்ப இஸ்ரேலு. இப்ப பாதுகாப்பு மினிஸ்டரே அதை சொல்லியிருக்காங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இஸ்ரேல் தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு இப்ப இஸ்ரேலே அவங்க வாயால ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து கொல்லப்பட்டதுக்கு காரணம் வந்து இவர்களாக இருந்தாலும் சரி, அதை ஒத்துக்காம இருந்தாங்க இஸ்ரேலு. அதை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது டிஃபென்ஸ் மினிஸ்டரே வந்து அதை சொல்ற மாதிரி வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நாங்க வந்து என்ன பண்ணுவோம், ஏமன்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைகளையும் வந்து நாங்க உருள வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அதுல சொல்லி முடிச்சிருப்பாங்க. அதே தான் இன்னைக்கு நெத்தனியாகவும் வந்து பேசும்போது அதே மாதிரி வந்து நாங்க எப்படி வந்து இஸ்மாயில் ஹனியாவை பண்ணமோ, அதே மாதிரி எஹியா சின்வாரை பண்ணணுமோ, நஸ்ருல்லாவை பண்ணமோ, அதே மாதிரி நாங்க ஏமன்லயே எங்களால பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நெத்தனியாகவும் இன்னைக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரியான ஒரு வீடியோ தான் வெளியிட்டிருக்காங்க. திரும்ப திரும்ப இப்ப இவங்களுடைய குறியெல்லாம் ஏமன் பக்கம் திரும்பி கொண்டு இருக்குது. ஏமன் வந்து வாங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தைரியமாக இருந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் பெரிய பெரிய ரேலிலாம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் நம்ம நிச்சயமா பாலஸ்தீனத்துக்கு பின்னாடி நின்னுதான் ஆகணும் அப்படிங்கிறதை உணர்த்தி கொண்டே இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து நெத்தனியாகு வந்து ஏமனுக்கு மட்டும் இல்லாம ஈரானுக்கும் இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நம்ம காலையில் வீடியோல சொன்னோம், ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம சீக்கிரமாவே வந்து இஸ்ரேல்ல வந்து ஈரான் தாக்க போகுது அப்படின்றதோமா, அதற்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அவங்களை தாக்குவோம், உங்களுடைய நியூக்ளியர் வெப்பனே வந்து இல்லாமல் அழிப்போம்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரானை நோக்கி வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய ஈரானுடைய பிரச்சனையும் நெருங்கி கொண்டுதான் வருது. அப்படியே வந்து நம்ம சிரியாக்குள்ள போனோம்னா, சிரியாவில ஹெச்டிஎஸ் உடைய தலைவர் ஜூலானி அவர்களை பாக்குறதுக்காக வந்து இப்ப கத்தார்ல இருந்தெல்லாம் வந்து பிசினஸ் டீலிங்லாம் பேசக்கூடிய காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்கு. அதே நேரத்துல துருக்கியும் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஜூலானி அவர்களிடத்துல வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, நாங்க வந்து உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம், நீங்க வந்து இங்க ஆட்சியை கண்ட்ரோல்ல வைங்கன்ட்டு. ஆனா இவங்க பண்றது எல்லாமே பயங்கரவாதத்தனம் தான். அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப வந்திருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ் தலைவர்களை வந்து முழுசா எதிர்த்து பல இடங்கள்ல இருந்து ஆர்ப்பாட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய குர்தீஸை வந்து எதையாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஒண்ணு துருக்கியை ஆசைப்படுறாங்க, இன்னொன்னு ஹெச்டிஎஸ் உடைய அந்த ஒட்டுமொத்த கட்சியுமே அவங்களும் என்ன பண்றாங்கன்னா ஆசைப்படுறாங்க. அந்த குரூப் என்ன நினைக்குதுன்னா, அங்க இருக்கக்கூடிய குர்தீஸை நம்ம தனியா பிரிச்சுலாம் விட முடியாது, அவங்களும் வந்து ஆயுதங்களை எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு நார்மலான லைஃப் லீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. யாரும் ஆயுதம் வச்சிருக்க கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இவங்களே ஒரு பயங்கரவாதிகள், இவங்க வந்து குர்தீச பயங்கரவாதிகள்னு சொல்றாங்க. துருக்கி அப்படிதான், அவங்களும் ஒரு பயங்கரவாதிகள். அவங்க வந்து துருக்கிஸ் வந்து அவங்க வந்து குர்தீஸை வந்து பயங்கரவாதிகள்னு சொல்றதும் ஹெச்டிஎஸ் வந்து ஆதரிக்கிறதும் மாத்தி மாத்தி ஒரு பயங்கரவாதி இன்னொருத்தவங்களை பார்த்து பயங்கரவாதின்னு சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருக்கு. இப்ப அங்க அதுதான் நடந்துட்டு இருக்கு. சிரியாவில பொறுத்தளவுக்கு துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸும் பயங்கரவாதிகள் தான். அதே மாதிரி ஹெச்டிஎஸும் நம்ம அப்படிதான் சொல்லி ஆகணும், குர்தீஸையும் நம்ம அப்படிதான் சொல்ல முடியும். அதே மாதிரிதான் இவங்க மாத்தி மாத்தி இவங்கள அவங்களும் அவங்கள இவங்களும் வந்து கெட்டவங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒட்டு மொத்தத்துல அங்க வந்து சிரியா மக்களுக்கு இவங்கனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. சிரியா மக்களுடைய நிம்மதியே வந்து குலைச்சிட்டு இருக்கிறது இந்த குரூப்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு தான். இப்ப துருக்கி வந்து என்ன பண்ணுதுன்னா குர்தீஸை வந்து எதையாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஏரியாவில கைப்பற்றலாம்னு சொல்லிட்டு. அதுக்குதான் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, படைகளை எல்லாம் கொண்டு போய் நிறுத்த வச்சிருக்காங்க. ஆனா அவங்க எதுக்காக படைகளை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு அவங்க காரணம் சொல்றாங்கன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய I S பயங்கரவாதிகளை வந்து நாங்க அழிக்கிறக்காக தான் நிறுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான காரணத்தை சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து பார்க்கும்போது I S வந்து ஒட்டுமொத்தமாக வந்து துருக்கி கூட வந்து சப்போர்ட்ல இருக்கிறாங்க. அதனால நேரடியா துருக்கி அடிக்கிறது ஒண்ணுதான், அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் அடிக்கிறதும் அமெரிக்காவுக்கு ஒண்ணுதான். பார்க்க போனா இப்ப துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல தான் அங்க சண்டை நடந்துட்டு இருக்கு. நடுவுல இஸ்ரேல் வந்து நல்லா ஒரு ஜம்முன்ட்டு போய் போராடமெல்லாம் வந்து இருக்கக்கூடிய கிராமங்களெல்லாம் கைப்பற்றிட்டு இருக்காங்க. நேத்து கூட மூணு கிராமங்களை கைப்பற்றி இருக்காங்க. அதனால இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது எர்டோகான் அவர்கள், நீங்க நல்லா போராடமெல்லாம் வந்து கைப்பற்றிட்டு போயிட்டு இருக்கீங்க, புடிச்சுக்கோங்க. ஆனா சீக்கிரமே நீங்க புடிச்ச அனைத்தையுமே உங்களை மிரட்டி உங்களை பயப்படுத்தி உங்களை எப்படி வந்து எங்களுடைய வலைக்கு கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி எங்க வழிக்கு கொண்டு வந்து அத்தனை இடத்தையும் வாங்க போறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வந்து எர்டோகான் இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அமெரிக்காவோடு குர்தீஸ்க்காக சண்டை போடுறதுக்கு துருக்கி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நேரடியா சண்டை போட மாட்டாங்க, மாத்தி மாத்தி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க குர்தீஸ் அடிச்சா உடனே அமெரிக்கா வந்து அவங்க குர்தீஸை காப்பாத்துறதுக்காக யார் வராங்களோ அவங்கள அடிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நேருக்கு நேரா சண்டை போடாம பேக்கப் ஃபோர்ஸஸ் எல்லாம் வச்சுட்டு குர்தீஸ்க்கும் துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்க்கும் அமெரிக்காவை சேர்ந்த குரூப்புக்கெல்லாம் நடுவுல வந்து ஒரு சண்டை வர்ற மாதிரியான ஒரு நிலைமை ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கும் நாங்க ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு எர்டோகான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு பிளான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. அப்படி கொடுத்தாலும் இஸ்ரேல் வந்து அடி பண்ணிவாங்களான்னு தெரியல. ஆனா சீக்கிரமே நாங்க உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்போம், அதுல நீங்க பயந்து பிடிச்சதெல்லாம் கொடுத்துட்டு போயிருவீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மைக்ல சொல்லி வச்சிருக்காரு. இது இல்லாம காசாக்குள்ள இன்னைக்கு என்ன சண்டை நடந்திருக்குன்னு பார்க்கும்போது அங்க வந்து ஒரு கட்டிடத்துல இருந்த முக்கியமா ஒரு பன்னெண்டு பேர்த்தெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கட்டிடத்தோடவே வந்து அழிச்சிருக்காங்க. இது இல்லாம நேருக்கு நேராக வந்து கையில கத்தி வைத்து ஒருத்தரை வந்து இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து தாக்கியிருக்காங்க. இது இப்ப சமீப காலமாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இதுவரை தூரத்துல இருந்து தாக்குனதுல இல்லாம நேருக்கு நேராகவே இறங்கி தாக்கக்கூடிய அங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு படை இருக்குது. இப்ப புதுசா வந்து அந்த படையை களமிறக்கி அவங்க வந்து ஆயுதங்களை கொண்டு வந்து நேரடியாக தாக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து மூன்று மெர்கவாக்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து காசாக்குள்ளேயும் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே நேரத்துல பொதுமக்கள் மேல வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம மறுக்கிறதுக்கே கிடையாது. பொதுமக்கள் வந்து பார்க்கும்போது இப்ப கூட நாற்பது பேர் இறந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து பொதுமக்கள் மேல வான் தாக்குதலும் உணவுகளை உள்ள விடாம சித்திரவதை பண்றதையும் தொடர்ந்து பண்ணிட்டு முக்கியமா வடக்கு காசாவை பிடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனாலும் அவங்களால வடக்கு காசாவை கூட பிடிக்க முடியாம இருக்குது. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.